துரோகி எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் அது வீழ்ச்சி அடையும்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முறை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க.
முடியாதுன்னு சொல்றேன். ஆமா, திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று யாராவது பொருள்பட நினைத்தால் அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிளியரா அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள், தலையிட முடியாது, தலையிடக்கூடாது என்பதுதான்.
பாஜகவோட கூட்டணியே சேர மாட்டேன் நானு அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்ச எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது வந்து பாஜகவோட கை கோர்த்திருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் எப்படி பாக்குறீங்க சார்?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சிக்கோடு கூட்டணி வைத்தவர் தான் அவர். அரசியலில் சில சூழ்நிலைகளில் அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையெல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம். தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி, கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதை போல்தான் இதை பார்க்கணும்.
மேடம் சசிகலாவையும் ஓபிஎஸ் ஐயாவையும் அதிமுகவுக்குள்ள சேர்க்கிறத பத்தி அமித்ஷா நேரடியாவே சொல்றாரு. அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களை தலையிட போறது இல்லைன்னு.
அந்த முயற்சி கைவிடப்பட்டதா நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள், தலையிட முடியாது, தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தில் ஒரு சரியான நடைமுறையா இருக்கு. அதுதான் திரு மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில
அண்ணாமலையினுடைய மாற்றமோ நயினார் நாகேந்திரன்
இல்ல, திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும், மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர்.
இந்த பாமக உட்கட்சி விவகாரத்துல அவங்களுடைய கட்சி பலவீனம் அடைஞ்சிருமா?
அதனால வந்து திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று யாராவது பொருள்பட நினைத்தால் அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிளியரா அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயினார் நாகேந்திரன் உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாரு.
சார், அப்போ அந்த தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் ஒரே மேடையில் இருப்பாங்களா
நீங்க எல்லாம் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் இந்த நேரத்தில் கேட்கறீங்க.
ஜெயலலிதாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா உங்களோட நகர்வுகளும் அதிமுகவுதான் அமித்ஷாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா வருங்காலத்துல?
நாங்களெல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள். அம்மாவை பார்த்து அம்மாவிடம் அரசியல் பயின்றவர்கள். என்றைக்குமே எங்கள் அரசியல் அம்மாவை முன்னெடுத்து தான் இருக்கும். அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது.
பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷாவை தான் இருந்தது, எடப்பாடி தான் இல்லையே.
எதுங்க?
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷாவை தான் தானே இருந்தது.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பை நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும். அது உண்மை.
சார்? இப்ப ஜெயக்குமார் போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து அதிருப்தியில் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
அவரே தான் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. நான் அதே போல எதுவும் இரு இருப்பதா தெரியல என்ன தெரியுது அவருடைய பதில். இருந்து.
எடப்பாடி உங்களை கட்சியில இணைக்கிறதுக்காக அவரே கூட்டு விட்டாருன்னா போவீங்களா? அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதே மாதிரி உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல விரும்புறேன்.
இப்ப நடந்துக்கிறது எல்லாமே கற்பனையான விஷயங்கள் தானே, நிஜமா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல இல்ல இதெல்லாம் நீண்ட நாட்களாக இல்ல இல்ல எது கற்பனையான விஷயம்லாம் இல்ல.
நான் போகலாம்னு
ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து விலகிய கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது, அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டதுதான் நடந்து வருது. தவிர உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும். நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை, இது போன்ற அனுமானங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்.
துரோகி எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் அது வீழ்ச்சி அடையும்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முறை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க.
ஆமா, இப்ப அவரை வந்து அந்த கட்சி அழிந்து விடாமல் காப்பாற்றுகின்ற முயற்சியாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்திருக்காரு.
இப்போ தற்போதைய கூட்டணி அமைப்புக்கு
அதையும் நம்ம ஸ்பேட் is spade தானே சொல்ல முடியும்.
பாமகவோட உட்கட்சி பூசல் வந்து உங்களோட கூட்டணிக்கு ஏதாவது பலவீனமாக்குமா?
இல்ல இல்ல அது அவர்களுக்குள்ளார, அது திரு அன்புமணி அவர்கள் தான் இன்னைக்கு வெளிப்படையா பேட்டியிலே சொல்லியிருக்காங்களே, நாங்க எங்க கட்சி பிரச்சனை நாங்களே பேசி தீர்த்துக்குவோம்னு. இது மாதிரி ஒரு கட்சியில இது மாதிரி சில சமயங்களில் சில சலசலப்புகள் வரும், அதை அவர்களே பேசி அந்த கட்சியின் நலன் கருதி, அவர்கள் தமிழ்நாட்டு நலன் கருதி அவர்கள் அவரை அதை சரி செய்வார்கள். ஒரு குடும்பம்னு இருந்தா இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும், அதை அவங்களே சரி பண்ணிக்குவாங்க.